அவருக்கு நாம் அறிமுகமே தர வேண்டியதில்லை. நம்முடன் பல்லாண்டு காலமாக அவர் உரையாற்றி பழகி வருகிறார். சில வாரங்களாக நமக்கு ஆழ்வார்கள் பற்றிய பெருமையை எடுத்துரைக்கிறார். இன்று மேலும் ஒரு ஆழ்வாரின் பெருமையை எடுத்துரைக்க வந்திருக்கிறார் டாக்டர் லட்சுமி அவர்கள். சிறந்த எழுத்தாளர், பாடப்புத்தகங்களை எழுதியுள்ளார், நிறைய நூல்களை எழுதியுள்ளார், நல்ல பேச்சாளர். இதோ டாக்டர் லட்சுமி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. இன்று நான் திருமங்கை ஆழ்வாரை பற்றி பேசவிருக்கிறேன். இந்த திருமங்கை ஆழ்வார் மற்ற ஆழ்வார்களிலிருந்து தனிச்சிறப்பு பெற்றவர். அதனால் இவரை திருமங்கை ஆழ்வாரை தனித்து நிற்கும் தகைமையாளர் என்று அறிஞர்கள் வர்ணிப்பார்கள். வைணவ சமயத்தை ஒரு இமயமலை என்று எடுத்துக்கொண்டால் அதன் உயர்ந்த இரண்டு சிகரங்கள் போன்றவர்கள் இருவர். அந்த ஆழ்வார் 12 பேர் இருந்தாலும் இரண்டு ஆழ்வார்கள் இமயமலையின் சிகரங்கள் போன்றவர்கள். ஒருவர் நம்மாழ்வார், மற்றொருவர் திருமங்கை ஆழ்வார். நம்மாழ்வார் இயற்றிய 4 பிரபந்தங்களையும் 4 வேதங்களாக கருதுவது வைஷ்ணவ சம்பிரதாயம். அதுபோலவே திருமங்கை ஆழ்வார் பாடிய 6 பிரபந்தங்களையும் வேதங்களின் 6 அங்கங்களுக்கு சமமாக கருதுவது வைஷ்ணவ மரபு. இதனை உபதேச ரத்னமாலை என்ற ஒரு நூல் மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்தான் என்று பாடுகிறது. மங்கையர்கோன் என்பது திருமங்கையாழ்வாரை குறிக்கிறது. இதை மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலையில் இவ்வாறு அருளி செய்துள்ளார். திருமங்கையாழ்வார் 1084 பாசுரங்களை பாடியருளினார். சைவ சமயத்திலே அப்பர் எப்படி தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுகிறாரோ, ஏனென்றால் தாண்டகம் என்ற ஒரு யாப்பை பாடியதால் அவர் தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுகிறார். அதுபோல வைஷ்ணவத்திலே திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் என்ற இரண்டு பிரபந்தங்களையும் பாடிய பெருமை திருமங்கை ஆழ்வாருக்கு உண்டு. இவர் பாடிய பாசுரங்கள் அனைத்தும் பெரிய திருமொழி என்று அழைக்கப்படுகின்றன. சைவத்திலே திருத்தொண்டர் புராணத்தை எப்படி பெரிய புராணம் என்று அழைக்கின்றோமோ அதுபோல ஆழ்வாருடைய பாடல்களிலே 12 ஆழ்வார்களும் பாடியிருந்தாலும் இவருடைய பெரிய திருமொழி என்று இவருடைய பாசுரங்களுக்கு சிறப்பு பெயர் உண்டு. தமிழை நயந்து பாடியதால் இவரை தமிழ் தலைவன் என்று போற்றலாம். கவிதை தேவியின் மணி மகுடம் என்று கம்பராமன் என்ற ஓர் அறிஞர் ஆழ்வார்களும் கம்பனும் என்ற ஒரு நூலிலே எழுதியிருக்கிறார். எனவே பெரிய திருமொழியின் மாண்பு சொல்லில் அடங்காதது என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தியாகும். இருந்தாலும் பெரிய திருமொழியின் சிறப்பு என்ன என்பதை ஒரு கூரத்தாழ்வார் பாடுகிறார், நெஞ்சுக்கு இருள் கடி தீபம், அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம், தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம், ஆரண சாரம், பரசமய பஞ்சுக்கு அனலின் பொறியாம் பரகாலன் பணுவல்களே என்று பாடுகிறார். திருமங்கை ஆழ்வார் பாடாத பாட்டு வகையே இல்லை என்று சொல்லலாம். அவ்வளவு யாப்புகளையும் பாடியிருக்கிறார். 108 திவ்ய தேசங்களிலே 85 திவ்ய தேசங்களை அவர் பாடிய பெருமை திருமங்கை ஆழ்வாருக்கு உண்டு. இவர் மானசரோவர் வரை, பாரத தேசத்தின் வடக்கு பகுதி வரை சென்று பாடியிருக்கிறார். மற்ற ஆழ்வார்களுக்கு இல்லாத தனிச்சிறப்பு திருமங்கை ஆழ்வாருக்கு உண்டு. அது நிறைய பெருமைகள் எல்லாம் உண்டு. உதாரணமாக மற்ற ஆழ்வார்கள் எல்லோரும் பரமபத நாதனை வேண்டி மந்திரத்தை பெற்றனர். ஆனால் திருமங்கை ஆழ்வாரோ பரமபத நாதனை விரட்டி மிரட்டி வாழ்காட்டி அந்த மந்திரத்தை சொல் என்று மிரட்டி பெற்றார். ஆகவேதான் மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் பரகாலன் என்று இவரை சிறப்பிக்கிறார்கள். ஆலி நாட்டு அரசனாகிய திருமங்கை ஆழ்வார் பறிப்பவர், அதாவது இறைப்பணிக்காக கொள்ளையடித்து வழிப்பறி செய்து பொருள் ஈட்டி அதை கொண்டு திருப்பணி செய்தவர். ஆலி நாட்டு அரசனாகிய திருமங்கை ஆழ்வார் பறிப்பவராகவும், தெய்வங்களுக்கெல்லாம் அரசனாகிய திருமாலையை பறி கொடுத்தவராகவும், மரங்களுக்கு அரசாகிய அரச மரத்தின் அடியிலே பறிக்கப்பட்ட இடமாகவும் சொல்லக்கூடிய ஒரு மரபு உண்டு. சோமாசி ஆண்டான் என்ற ஒரு அன்பர் மாலை தனியே வழிபறிக்க வேணுமென்று போலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைத்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேண்டும் துணிந்து என்று பாடுகிறார். திருமங்கை ஆழ்வாருக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அவருக்கு நாலு கவி பெருமாள் என்ற ஒரு சிறப்பு பெயர், அது அவருடைய புலமை நயத்தை காட்டக்கூடியது. ஆசுகவி, வித்தாரகவி, மதுரகவி, சித்திரகவி என்ற 4 வகை கவிகளையும் அவர் பாடிய பெருமையுடையவர். சித்திரகவியிலே அது திரு எழுகூற்றிருக்கை என்று ஒரு யாப்பு வகை உண்டு. அதை எழுத்து எண்ணி பாட வேண்டும். அதையும் நம்முடைய திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறார். மேலும் அவருடைய பாடல்களிலே நாலடி மேல் வைப்பு, தாழல், கோத்தும்பி முதலிய பாவகைகள் இவருடைய பெரிய திருமொழியில் மட்டுமே இருக்கின்றன. மாணிக்கவாசகர் திருச்சாழல், திருக்கோத்தும்பி என்று பாடியதை இங்கே நாம் நினைத்து பார்க்கலாம். அடுத்து மற்ற யாருமே பாடாத தமிழ் இலக்கியத்திலே மிகச் சிறப்பான யாப்பு வகைகளை அறிமுகப்படுத்திய பெருமை திருமங்கை ஆழ்வாருக்கு உண்டு. குழமணி தூரம், பொங்கோத்தம் பொங்கோ என்னும் இருவகை பாவினை தமிழ் இலக்கிய பரப்பிலே கையாண்ட தனிப்பெருமை திருமங்கை ஆழ்வாருக்கு உண்டு. இந்த குழமணி தூரம் என்பது என்ன என்றால், போரிலே தோற்றவர் வெற்றி பெற்றவரின் வெற்றியை பாடியாடும் கூத்தாகும். அந்த பொங்கோத்தம் பொங்கோ என்பது ஒரு பறையை அடிக்கும் போது எழக்கூடிய ஒலி குறிப்பு. அதாவது வெற்றி பெற்றவர் புகழை சொல்லி தோற்றவர் பறையடித்து பாடும்போது பொங்கோத்தம் பொங்கோ என்ற ஒலி குறிப்பு ஏற்படும். இதை அவர் பாடியிருக்கிறார். மடக்கணியில் வந்த அடியே திருப்பி திருப்பி ஒரு பாட்டிலே 4 அடிகளும் ஒரே வெவ்வேறு பொருளில் மீண்டும் மீண்டும் வரும். ஆனால் அதற்கு மடக்கணி என்று பெயர். ஆனால் மடக்கணியில் வந்த அடியே வருவதை மாற்றி பாடி புரட்சி செய்தவர் திருமங்கையாழ்வார். இரண்டாம் அடியில் 4 சீரும் மூன்றாம் அடியில் 3 சீரும் என மாற்றி பாடிய பெருமை ஆழ்வாருக்கு உண்டு. சைவ சமயத்திலே ஞானசம்பந்தருடைய பாடல்களிலே இயற்கை தேவாரத்திலே இயற்கை புனைவுகள் அதிகமாக இருக்கும். அதுபோல திருமங்கை ஆழ்வாருடைய திருப்பாசுரங்களிலும் இயற்கை புனைவுகள் அதிகமாக இருக்கும். அகத்துறை பாடல்களை பாடுவதில் புதுமை செய்தவர் திருமங்கை ஆழ்வார். அதாவது மடலேறுதல் என்று பெரிய திருமடல் சிறிய திருமடல் என்ற 2 நூல்களை திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறார். இந்த மடலேறுதல் என்பது என்ன என்றால், சங்க காலத்திலே தலைவன் ஒருவன் தலைவியை விரும்பி அந்த பெண்ணை திருமணம் செய்ய விரும்புகிறான். ஆனால் அவள் தலைவியினுடைய பெற்றோர் அவளை அவனுக்கு கொடுக்க, மணம் செய்து கொடுக்க மறுக்கின்றனர் என்பதை அறிந்தபோது தன்னுடைய காதலை புலப்படுத்துவதற்காக இந்த தலைவன் என்ன செய்வான் என்று சொன்னால், பனங்கருக்கினாலே, பனங்கருக்கு அப்படி குத்தும், உடம்பெல்லாம் குத்தும், அந்த பனங்கருக்க கூரிய பனங்கருக்கினால் ஒரு குதிரை மாதிரி செய்து அதிலே அவன் ஏறி வருவான். அவ்வாறு வரும்போது அவன் எருக்க மாலையை அணிந்திருப்பான், உடம்பெல்லாம் சாம்பலை பூசியிருப்பான். இப்படி எவ்வாறு வரும்போது அவன் மடல் ஊர்வேன் என்று சொன்னால் அது ஒருதலை காமம் என்று சங்க இலக்கியம் சொல்லும் கைக்கிளை. ஆனால் மடல் ஊர்ந்து வந்தான் என்று சொல்லிவிட்டால் அது பொருந்தாத காமம் என்று தமிழ் இலக்கியம் வகைப்படுத்துகிறது. இதிலே பொரிய இந்த ஆழ்வாருடைய பாடலிலே என்ன விசேஷம் என்றால், அதாவது சங்க மரபை உடைத்ததோடு மட்டுமில்லாமல் பெண்கள் மடலேறுவதாக அவர் பாடுகிறார். திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு சிறப்பு பெயர் பரகாலன் என்பது. அவர் தன்னை நாயகியாக கற்பனை செய்து கொண்டு திருமாலை மணக்காவிட்டால் நான் மடல் ஊர்வேன் என்று சொல்லி 2 பிரபந்தங்களை, பெரிய திருமடல் சிறிய திருமடல் ஆகிய 2 பிரபந்தங்களையும் அவர் பாடியிருக்கிறார். அடுத்து இவர் மரபை உடைப்பதில் இவருக்கு அலாதி பிரியம் என்று நினைக்கிறேன். களவு கால சங்க இலக்கியங்களிலே களவு காலத்திலே நற்றாய், அதாவது பெண்ணை பெற்ற தாய் வந்து தலைவனோடு பேச மாட்டாள்.
அப்படி ஒரு மரபே கிடையாது. ஆனால் திருமங்கை ஆழ்வாருடைய பாடல்களில் பரகால நாயகிக்காக திருத்தாயார் நாயகனிடம் வாதாடுவதாக அவர் பாடுகிறார். அடுத்து இந்த எட்டெழுத்து மந்திரமாகிய நமோ நாராயணா என்பதை பரகாலனுக்கு பரமபத நாதன் தானே வந்து திருச்செவியில் ஓதினார். ஆனால் மற்ற ஆழ்வார்களுக்கு இந்த பேரு கிடைக்கவில்லை. திருமங்கை ஆழ்வார் அர்ச்சாவதாரத்தை பற்றி திவ்ய பிரபந்தத்தின் திவ்ய பிரபந்தத்திலே அர்ச்சாவதாரம் பற்றி 2118 பாசுரங்கள் பேசுகின்றன. அதில் திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்கள் 1165 அர்ச்சாவதாரத்தை பேசுகின்றன. எனவே இவருடைய அர்ச்சாவதார ஈடுபாட்டை இவர் தன்னுடைய பிரபந்தங்களிலே பாடியவர் என்பது பெருமைக்குரிய செய்தியாகும். அடுத்து உபநிடதங்களிலே பயன்படுத்தக்கூடிய பெயர்களை எல்லாம் தமிழில் பாசுரங்களில் பதிவு செய்தவர் திருமங்கை ஆழ்வார். சந்தோகன், பொழியன், ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன், சாமவேதி இந்த பெயர்களெல்லாம் உபநிடத பெயர்கள். இவையெல்லாம் திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களிலே முதன் முதலாக இடம்பெறுகின்றன, தமிழிலே இடம்பெறுகின்றன. அடுத்து வைணவ சமயத்திலே வடகலை தென்கலை என்ற இரண்டு பிரிவு உண்டு என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். ஆனால் இந்த தென்கலை பிரிவினருக்கு தமிழ்தான் உயிர். அந்த வைணவ சமயத்தின் உயிர் கூறு என்று சொன்னால் அது தமிழ் பற்று என்பதை ஆணித்தரமாக கூற முடியும். திருமங்கை ஆழ்வார் தமிழ் பற்றிலே தலை நின்றவர். அவருடைய ஈரத் தமிழ் பற்றை ஆறாறு உலகத்து அறிவுடையார் அமரர் நன்னாட்டு அரசாள பேராயிரமும் ஓதுமிங்கள் அன்றி இவையே பிதற்றுமினே என்னும் பெரிய திருமொழி பாடல் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். இதிலே என்ன பொருள் என்றால், தெய்வத்தமிழ் பாசுரங்களை படித்தாலே போதும், பிதற்றினாலே, பிதற்றுதல்னா உளறுறது, அந்த பிதற்றினாலே போதும் பலன் உறுதி என்கிறார் ஆழ்வார். அதாவது திவ்யார்த்த தீபிகை என்னும் நூல் இந்த பாடலின் கருத்தை விளக்கும் போது செந்தமிழ் பெருமையை கூறுவது மட்டுமல்லாமல் ஆழ்வார் பாசுரங்களின் அருமையையும் ஒரு சேர கூறுகிறது. சகசிரநாமங்களை ஓதினீர்களாயினும் உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். முரட்டு சமஸ்கிருத பாஷையிலே அமைந்துள்ள அவற்றை உருச்சொல்லி தரித்து ஓத வல்லமையில்லையேல் எளிய செந்தமிழில் அமைந்த இந்த பாசுரங்களை ஓதுங்கள், பேற்றில் குறை, நீங்கள் பெரும் பேற்றில் குறை இருக்காது என்று விளக்குகிறது. இறைவனை வணங்க மொழி எப்போதுமே தடையாக இருக்கக்கூடாது என்பதை ஓதுங்கள் பிதற்றுங்கள் என்ற சொல்லாட்சிகள் மூலம் குறிக்கிறார் ஆழ்வார். அடுத்து பரகாலர் வாழ்விலே பெருந்திருப்பம் ஒன்று இந்த சமயத்தில் நேர்கிறது. இன்று அண்ணன் கோயில் என்று வழங்கப்படும் ஊருக்கு அருகே ஊருக்கு அக்காலத்தில் திருவெள்ளக்குளம் என்ற பெயர் நிலவியது. பொதுவாக இயற்கை அழகுமிக்க இடங்களுக்கெல்லாம் தேவமகளிர் வந்து தேவமாதர் வந்து நீர் விளையாடி மகிழ்ந்து செல்வதாக சங்க இலக்கியங்களில் பல குறிப்பு உண்டு. குறுந்தொகை 53ஆம் பாடலில் அத்தகைய ஒரு குறிப்பை காணலாம். அதுபோல இந்த திருவெள்ளக்குடத்துக்கு திருமாமகள் என்னும் தேவமாது மானிட பெண்ணாக வேடந்தரித்து கொண்டு மலர் கொய்கிறாள். அவளை மானுட பெண் என்று நினைத்து மற்ற தேவமாதர்கள் அவளை விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். தனியே நின்ற இந்த பெண்ணை தனியே குமுதமலர் கொய்து கொண்டிருந்த இவளை வைஷ்ணவ மருத்துவர் ஒருவர் அழைத்து வந்து தம்முடைய பிள்ளை கலி தீர்க்க வந்த குழந்தை என்று சொல்லி அவளை குமுதவல்லி என்று பெயரிட்டு வளர்க்கிறார். இவளுக்கு ஒரு பழம்பிறப்பு கதை உண்டு. அதாவது சென்ற பிறவியிலே அவள் சுமங்கலை என்னும் தேவமாதாகவும் ஒரு விகாரமான முனிவரை கண்டு அவருடைய தோற்றத்தை கண்டு சிரித்ததால் அவருடைய சாபத்துக்கு ஆளாகி பிறகு பரகாலனுடைய மனைவியாகி அவரை நல்ல அடியாராக்கி திருத்திய பின் அவள் சாப விமோசனம் பெறுவாள் என்று ஒரு வரலாறு பழம்பிறப்பு உண்டு. அதை மீண்டும் அவள் தேவருலகை அடையலாம் என்று அவளுக்கு சாப விமோசனம் கொடுக்கிறார். அந்த குமுதவல்லியைத்தான் கேள்விப்பட்ட நம்முடைய திருமங்கை ஆழ்வார் அவளை மணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் குமுதவல்லி என்ன சொல்கிறாள் தெரியுமா? உடலிலே சங்கு சக்கர குறி பொறித்திருக்க வேண்டும், திருமண் காப்பு அணிந்திருக்க வேண்டும், திரு ஆராதனம் செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட அடையாளங்களை கொண்ட வைஷ்ணவரைத்தான் நான் மணப்பேன் என்று சொல்லுகிறாள். பரகாலரும் உடனே அவ்வாறே செய்ய வைணவ அடையாளங்களுடன் சென்று தன்னை மணக்கும்படி வேண்டுகிறார். ஆனால் குமுதவல்லி மீண்டும் ஒரு புதிய நிபந்தனையை விதிக்கிறாள். அது என்ன என்றால், நாள்தோறும் 1008 பாகவதர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு உணவளிக்க வேண்டும் என்பது அவளுடைய நிபந்தனை. அதற்கும் இவர் ஒப்புக்கொள்கிறார். மேலும் அதோடு இல்லாமல் அந்த பாகவதர்கள் உண்டு மிஞ்சிய சேடத்தை உண்டு அவர்களுடைய பாத தீர்த்தத்தை புசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாள். அவள் கேட்டபடியே சத்தியம் செய்தும் கொடுக்கிறார் திருமங்கையாழ்வார். தினமும் பரகாலர் 1008 பாகவதர்களுக்கு அன்னமிடுகிறார். அதனால் இவர் ஆலி நாட்டுக்கு அரசன் ஆயிற்று அல்லவா? ஆலி நாடு என்பது சோழ நாட்டினுடைய உட்பகுதிகளில் ஒன்று. ஒரு குறுநில மன்னனாக திருமங்கை ஆழ்வார் இருக்கிறார். ஆக சோழ அரசனுக்கு இவர் கப்பம் கட்ட வேண்டும். இவர் தினமும் 1008 பாகவதர்களுக்கு உணவு கொடுப்பதால் அவருடைய கஜானா காலியாகிவிட்டது. அவருக்கு சோழ மன்னனுக்கு கப்பம் கட்ட முடியவில்லை. சோழ மன்னன் அவரை சிறையிலே அடைக்கிறான். எங்கே சிறை வைக்கிறான் என்றால் கோவிலிலே சிறை வைக்கிறான். அவர் கோவிலிலே 3 நாள் உணவு இல்லாமல் வாடி கிடக்கிறார். அப்பொழுது எம்பெருமான் அவருடைய கனவிலே தோன்றி, நீ காஞ்சிபுரத்துக்கு வா, அங்கே நிதி தருகிறோம் என்று சொல்லி அவருடைய கனவிலே வந்து எங்கே நிதி இருக்கிறதோ அந்த இடத்தை காட்டி மறைகிறார். இதை பார்க்கும்போது எனக்கு சைவ சமயத்திலே நம்முடைய சுந்தரர், ஆலால சுந்தரருக்கு எப்படி சிவபெருமான் அருள் செய்தாரோ, நட்பு இருவருக்கும் எப்படிப்பட்ட நட்பு இருந்ததோ அதுபோலத்தான் திருமங்கை ஆழ்வாருக்கும் அடிக்கடி அவருடைய வாழ்க்கை, அவருடைய கனவிலே வந்து எம்பெருமான் பரமபதநாதன் அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறான். எனவே சைவத்திலே ஒரு சுந்தரருக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள நட்பு போலவே வைஷ்ணவத்திலே திருமங்கை ஆழ்வாருக்கும் எம் பரமபதநாதனுக்கும் நட்பு நிலவியது என்பதை நாம் அறிகிறோம். கடைசி இந்த மன்னன் கோவிலிலே சிறைவித்ததும் இவர் வந்து அவ்வளவு பொருளையும் பெற்றுக்கொண்டு எம்பெருமானுடைய அருளால் எல்லா பணத்தையும் பெற்றுக்கொண்டு வந்து கப்பத்தை கட்டிவிடுகிறார். இதை கேள்விப்பட்ட சோழ மன்னன் கட்டிய கப்பம் அனைத்தையும் கொடுத்து நீ அன்னதான பணியை தொடர்க என்று விட்டு விடுகிறார். இது இங்கே வரும்போது அவ்வளவு பணமும் தீர்ந்த பிறகு அவருடைய திருமங்கை ஆழ்வாருக்கு வேறு விதமான சிந்தனை தோன்றுகிறது. அதாவது உலகிலே நல்ல செயல்களை செய்வதற்கு ரெண்டு வழிகள் உண்டு. ஒன்று நல்ல வழியை தேர்ந்தெடுத்து நல்லது செய்வது, ஆனால் இன்னொன்று தீய வழியை பயன்படுத்தி நல்லது செய்வது. நம்முடைய திருமங்கை ஆழ்வார் என்ன செய்கிறார்? இரண்டாவது வழியை தேர்ந்தெடுக்கிறார். பரகாலர் இரண்டாம் வழியை தேர்ந்தெடுத்தார். அதனால் வழிப்பறி செய்தாவது அன்னமிடுவதை தொடர முடிவெடுத்தார். ஈயாத செல்வரிடம் இருந்த செல்வத்தை எல்லாம் கொள்ளையடித்தார். இதற்காக கொள்ளை தொழிலில் வல்ல 4 பேரை, கைதேர்ந்த 4 பேரை தனக்கு உதவியாளராக வைத்துக் கொண்டார். அவர்களுடைய பேரெல்லாம் பார்த்தால் எப்படியெல்லாம் நூதனமாக கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அதாவது நீர் மேல் நடப்பான், தண்ணியில யாராலையும் நடக்கவே முடியாது. ஆனா அந்த காலத்துல ஆழ்வாருக்கு துணையா வந்தவன் என்ன பண்ணியிருக்கான், தண்ணி மேல நடந்து நீர்நிலையால் சூழப்பட்ட இடங்களில் உள்ள செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்திருக்கிறான். அடுத்தது இரண்டாவன் நிழலில் ஒதுங்குவான். அது என்னன்னா ஒருத்தருடைய நிழல்ல மற்றவருக்கு தெரியாம ஒடுங்கி போய் எப்பேற்பட்ட காவல் உள்ள இடமா இருந்தாலும் கொள்ளையடிக்கிறது. எத்தகைய கட்டுக்காவலையும் மீறி இவன் மூலம் ஆழ்வார் நிழலில் ஒதுங்குவான் மூலமும் பல இடங்களில் கொள்ளையடித்தார். அடுத்தது மூன்றாவது யார் என்றால் தாழ் ஊதுவான். தாழ் என்றால் தாழ்பாள், அதாவது கொக்கின்னு சொல்லுவோம் இன்னைக்கு. அந்த தாழ்பாள் எப்பேற்பட்ட தாழ்பாளா இருந்தாலும் ஊதுனா திறந்துருவானா, ஊதியே தாழ்பாளை திறந்து விடும் ஆற்றல் கொண்டவன். அதனால எங்கெங்கே தாழ்பாள் போட்டு பூட்டி வச்சிருக்காங்களோ அத்தனை இடங்கள்ல உள்ள செல்வத்தையும் பரகாலர் இவன் மூலம் கொள்ளையடித்தார். சரி, இந்த 3 பேர் மூலம் கொள்ளையடிச்சா தப்பிக்கணும் இல்லையா? அதுக்காக நான்காவது ஒரு ஆளை வச்சிருந்தாரு. அவரு தோலா வழக்கன். தோலான்னா தோல்வி அடையாத, வழக்கன்னா வழக்குல பேசி வாதிட்டு ஜெயிக்கக்கூடியவன்.
வழிப்பறி, கொள்ளை முதலிய வழக்குகளிலெல்லாம் தன் வாதத்திறமையால் வெற்றி பெறுபவன். இந்த நான்கு இப்படி நால்வரின் துணை கொண்டு கொள்ளையிட்டு பொருளை தேடி அடியார் ஆராதனையை செய்தார். தமக்கென வாழாது பாகவதற்காகவே வாழ்வது என்னும் பரகாலரின் திட சித்தத்தை பரமபதநாதன் பிராட்டியோடு வந்து மணக்கோலம் பூண்டு வந்து சோதிக்கிறார். கடைசி பரம்பொருளையே இவர் கொள்ளையடிக்கிறார் பரகாலர். எல்லா அணிகளையும் பறித்த அவரால் பரமபதநாதனுடைய கால் விரலில் இருந்த கணையாழி மோதிரத்தை கழற்ற இயலவில்லை. அதை பல்லால் கடித்து கழற்ற முயன்றார். அப்பொழுது எம்பெருமான் என்ன சொல்லுகிறார் பரகாலரை, நீ என்ன கலியனோ, கலியன்னா வலிமை மிக்கவன், மிடுக்கு உடையவன், நீ என்ன கலியனோ என்று கேட்கிறார். அதனால் பரகாலருக்கு கலியன் என்ற ஒரு திருநாமம் உண்டு. அடுத்து கொள்ளையடித்த பொருள்களை எல்லாம் சாக்கு பையிலே போட்டு மூட்டையாக கட்டி அதை எடுக்க நினைக்கிறார் ஆழ்வார். ஆனால் தூக்க முடியவில்லை. உடனே எம்பெருமானிடம் கேட்கிறார், நீ என்ன மந்திரம் செய்தாய், என்னால் மூட்டையை தூக்க முடியவில்லையே என்று சொல்ல, உடனே நீ அருகில் வா, நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன் என்று சொல்லி நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரத்தை எம்பெருமான் அவருடைய காதிலே ஓதுகிறார். அதனால் தான் மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் கலியன் என்று பாடி மகிழ்கிறார். அவர் மிரட்டுறதுன்னா சும்மா மிரட்டுறார், வாழை காட்டி மிரட்டுறாரு. இந்த கணம் முதல் என்னைக்கு, அதாவது எப்பொழுது நாராயண மந்திரம் அவருடைய செவிகளில் விழுந்ததோ உடனே அவருடைய அஞ்ஞானம் எல்லாம் அகன்று விஞ்ஞானம் பெற்றார். மயர்வர மதிநலம் உடையவராகி தீந்தமிழ் பாசுரங்களை எல்லாம் அவர் பிரவாகமாக பாடத் தொடங்கினார். அப்படி நாராயண மந்திர பெருமையும் தன்னுடைய வரலாற்றையுமே பாடுகிறார் பரகாலர். பார்க்கலாம். பாடினேன் பாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று அவர் பாடுகிறார். இவர் நான் முன்னரே சொன்னது போல அர்ச்சாவதாரத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர். திவ்ய தேச பெருமான்களிடம் ஆழங்காற்பட்டு அதிகமான பாசுரங்களை பாடியவர். இவர் சீர்காழிக்கு ஒரு முறை இவர் வந்தபோது இவருடைய சீடர்கள் என்ன, நாலுகவி பெருமாள் வந்தார், அருள்மாரி வந்தார், அரட்டமுக்கி வந்தார், அடையார் சீயர் வந்தார், ஆலிநாடர் வந்தார், மங்கை வேந்தர் வந்தார், பரகாலர் வந்தார் என்று இவருடைய பல விருது பெயர்களை எல்லாம் சொல்லி ஓதினார். அந்த சமயம் சீர்காழி என்றதும் நமக்கு சைவ சமயத்திலே ஞானசம்பந்த பெருமானுடைய நினைவு வரும். அவர் ஞானசம்பந்தரும் திருமங்கையாழ்வாரும் சமகாலத்தவர்கள் என்பதற்கு ஒரு குரு பரம்பரை செய்தி ஒன்று இருக்கிறது.
அது என்ன என்றால், சீர்காழியிலே இருக்க போது ஞானசம்பந்த குழந்தையை திருமங்கை ஆழ்வார் வரவழைக்கிறார். இருவரும் கலந்து பேசுகிறார்கள். பேசும்போது உனக்கு பரகாலர் என்ற பெயர் மிகவும் பொருத்தம்தான் என்று திருஞான சம்பந்தர் சொல்லுகிறார். பிறகு திருஞான சம்பந்தர் திருமங்கை ஆழ்வாருக்கு வேல் ஒன்றை பரிசளித்து விட்டு செல்கிறார். ஆனா இந்த செய்தியை வந்து குரு பரம்பரை பாடல் சொல்லுகிறதை தவிர பெரிய புராணம் ஞானசம்பந்தர் புராணத்திலே சொல்லவில்லை. அது குரு பரம்பரை செய்தி என்பது செவிவழி செய்தியாக கூட இருக்கலாம். அதனால தான் வரலாற்று உண்மைகளை அடிப்படையாக கொண்டு எழுதிய சேக்கிழார் இந்த சம்பவத்தை பாடாது விடுத்தார். அடுத்து வந்து திருவரங்க கோயில்ல திருமங்கை ஆழ்வார் செய்த திருப்பணிகள் 11 திருப்பணிகள். அவற்றையெல்லாம் சொன்னால் நேரம் போய்விடும். ஆனாலும் ஆழ்வார் செய்ததாக அந்த கோயில் ஒழுகு என்ற ஒரு நூல் குறிப்பிடுகிறது. கடைசி
நம்முடைய ஒலிபரப்பு முடிய இன்னும் ஒரு நிமிடம் இருக்கிறது.
இந்த முடிச்சிடவா?
ஒரு நிமிடம்.
இதோட முடிச்சிடுறேன். அதாவது நான் முன்னரே சொன்னது போல இறைவனுடைய நட்பின் உரிமையில் இவர் பாடுகிறார். கடைசியிலே இவர் கடைசியாக மங்களாசாசனம் செய்தது திருக்குறுங்குடி என்ற தலம். அங்கேயே இவர் இறைவனோடு கலந்து விடுகிறார். எனவே தீந்தமிழால் வற்றாத பக்தி ஊற்றால் தளராத திருத்தொண்டால் பாகவதற்கு செய்த பக்தி சிறப்பால் இலக்கு சரியானது என்றாலும் நெறிதவரினும் பிழையில்லை என தனி நெறி வகுத்து பக்தியில் தலை நின்றவர் திருமங்கை ஆழ்வார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டாக்டர் லட்சுமி அவர்களே. சங்க காலத்தில் விளங்கிய மழலையறிதல் முதல் கடைசியாக திருஞான சம்பந்தரை சந்தித்ததாக வர ஒரு கான்ட்ரவர்ஷியல் பாயிண்ட் வரை சொல்லி முடித்தீர்கள். மீண்டும் வருக என்று அன்புடன் அழைக்கிறோம். நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.